செழியன் எப்படியாவது காயத்ரியை இசக்கிகிட்ட இருந்து காப்பாத்தி ஆகணும்னு சொல்லிட்டு கதவை தட்டி தட்டி பார்க்குறாங்க. ஆனா திறக்கவே முடியல. எப்படியோ உடைச்சிடுறாங்க. உடைச்சு வெளியில வந்தா இங்க காயத்ரி கிட்ட இசக்கி தப்பா நடக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு செழியன் சும்மா இருக்காம அங்கிருந்து கத்தியை எடுத்துட்டு வேகமா இசக்கிய ஒரு குத்து குத்திடுறாங்க. இதனால இசக்கி அங்க கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததும் செழியன் இருந்துகிட்டு என் காயத்ரி மேல கையை வச்ச இதான் கதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இசக்கியை பார்த்துட்டு. அந்த நேரத்துல கரெக்டா பைரவியும் அங்க வந்துடுறாங்க. செழியன் இன்ஃபார்ம் பண்ணதுனால உடனே பைரவி வந்துட்டு இதை நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன செழியன் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனேவும் எனக்கு வேற வழி தெரியல, இவன் வந்து காயத்ரி கிட்ட தப்பா நடக்க போனான், அதை பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியல, அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் அழுகுறாங்க. உடனேவும் அந்த நேரத்துல சஞ்சயும் அங்க வந்துடுறாங்க. வந்துட்டு பைரவி இருந்துட்டு சஞ்சய் செழியன் பண்ணது தப்பு தான், ஆனா செழியனை எந்த காரணத்தை கொண்டும் அதிக தண்டனை கொடுக்காம நீ தான் காப்பாற்றணும், அவன் காயத்ரியோட மானத்தை காப்பாத்துறதுக்கு தானே இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டான், அவனை நீ தான் எந்த தண்டனையும் இல்லாம காப்பாற்றணும் சஞ்சய் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இசக்கி உயிரோட இருக்கானா இல்லையான்னு பாரு, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் வந்து பாக்குறாங்க. இசக்கி வந்து உயிரோட தான் இருக்கிறான். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. அவன் பொழைச்சிட்டா சரி, பொழைக்கலனா தான் சரி எனக்கு பெரிய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் சொல்றாங்க. உடனேவும் சரி இவனை எப்படியாவது காப்பாற்ற சொல்லுவோம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க சஞ்சயை. இங்கே செழியன் காயத்ரி முழிச்சதும் இதெல்லாம் பார்த்துட்டு நடந்ததெல்லாம் கேட்டுட்டு அழுகுறாங்க. செழியன் உனக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, எப்படியாவது நம்ம ரெண்டு பேரும் தான் சேரணும், உனக்கு ஏதாவது ஆயிடுச்சு நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே பைரவி வந்துட்டு நீ கவலைப்படாத காயத்ரி, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், இசக்கி இன்னும் உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க காயத்ரிக்கு ஆறுதலா. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.